வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சீதாவும் அருணும் ஒரு கோயில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அதே கோயிலுக்கு இங்கே பார்வதியும் விஜயாவும் போகிறாங்க. அப்போ பார்வதி வந்து விஜயாட்ட சொல்கிறாங்க, விஜயா அங்கே பாரு, உன் நடன பள்ளியை வேறு இடத்துல வைக்கக்கூடிய வேலையை பாரு. உன் பையன் ஊர் பூரா கடன் வாங்கி வச்சுருக்கான், அதனால் கடன்காரங்க பூரா அங்கே வந்து நிற்காங்க. அதுபோக ஒரு சிலவங்க உன் வீடுன்னு நினச்சிக்கிட்டு பேசுதாங்க, இது சரி வராது. என் பையனும் என் வீட்டுக்காரர் யாரெல்லாமோ என்னை விட்டு போகும்போது கூட என் கூட இருக்கிறது அந்த வீடு தான். நீ அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு அப்போ தெரியல என் வீடு என் வீடும்ப. வீடுன்னு ஒன்று நம்மளுக்கு இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத அந்த ஒரு நிமிஷம் என்னால் உணர முடிஞ்சிச்சு. அதனால் இனிமேல் நடன பள்ளிக்கு வேறு இடம் பாரு அப்படிங்கும்போது, என்ன பார்வதி நீ இப்படி சொல்கிற, மற்ற இடத்துல பார்த்தோன்னா கண்டிப்பாக வாடகை 20,000 வரைக்கும் கேட்பாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, நானும் உனக்கு ஒரு வருஷமாக நீ நடன பள்ளி நடத்துக்கு நான் கொடுத்துட்டேன். என்ன இப்போ வந்து எனக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வருது. வரும்போது நான் வந்து நீ நடத்து அப்படின்னு சொல்லுற அளவுக்கு எனக்கு தெம்பு இல்லை. இப்போ என் வீட்டுக்காரர் இருக்கார், என் பையன் தெம்பாக இருக்கான்னா நான் பார்த்துக்கலாம், எனக்கு அப்படி யாரும் இல்லை அப்படிங்கும்போது, ஏன்னா பையங்க இருக்காங்கல்ல 2 பேர் அப்படிங்கிறாங்க. விஜயா, உன் பையங்க 3 பேர், அதையே நீ உருப்படியாக சொல்ல மாட்டேங்க, எனக்கு என்ன கதையை நீ உருப்படியாக செய்ய போகிற? அந்த முத்து வந்து என்கிட்ட ஏதாவது யாராவது ஒரு பிரச்சனை பண்ணால் விட மாட்டான். ஆனால் இந்த மாதிரி வீடு வந்து வீணாக போகுதுன்னு அவன் என்ன பண்ணுவான் பாவம் அப்படிங்கும்போது, இந்த முத்துக்கு அவளாக நீ சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காத, நான் கடுப்பாயிரும் அப்படிங்கிறாங்க. விஜயா, கோயிலுக்கு வர்றதே மன நிம்மதிக்கு தான், முதல்ல சாமி கும்பிட வா அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட போகிறாங்க. அங்கே வந்து சீதாவையும் அருணையும் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு விஜயாவுக்கு சரியான கடுப்பாயிருது. அங்கே பாரு பார்வதி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசிக்கிட்டே இருக்காங்க. டபார்னு வந்து சீதா கையை அருணை பிடிக்காரு. பிடிச்சோன்னு விஜயாவுக்கு தன்னை அறியாமல் சரியான கோவம் வந்துடுது. நீ யாருடா என் மருமக மேலே எப்படிடா கையை வைப்ப அப்படின்னு சொல்லி அருணை பலார் பலார்னு வாங்கியிருந்தாங்க. அத்தை நீங்களா அப்படிங்கிறாங்க. ஏய், ஒழுங்கு மரியாதையாக படிச்சியா வேலையை பார்த்தியா, ஒழுங்கு மரியாதையா இரு, வீட்டுக்கு கிளம்பு அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே ரொம்ப கடுப்பில் நிற்கும்போது பார்வதி சொல்லுதாங்க, விஜயா நீ என்ன தான் இருந்தாலும் நீ வந்து சராசரியாக தான் இருக்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. அந்த மீனா மேலே உனக்கு அவ்வளோ கோவம் இருக்குது, ஆனால் மீனா தங்கச்சி யார்கிட்டையோ பேசிகிட்டு இருக்கா அப்படின்னாலும் கோவப்படுற. அது போக மீனா தங்கச்சி மேலே கை வச்சதுக்கு அது யார் என்ன நீ விசாரிக்கலை. அவங்க 2 பேரும் ஒன்றா தான் வந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. உனக்கு அந்த பாசம் இருக்க தானே செய்யுது, அப்போ மீனாவும் மருமக தானே அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இவங்க ஏதாவது பண்ணால் என் குடும்பத்துக்கு தானே அசிங்கம் அப்படிங்கிறாங்க. விஜயா நீ விட்டு கொடுக்காமல் பேசுகிற, ஆனால் உண்மையிலே உனக்கு அதுதான் அப்படிங்கும்போது விஜயா உடனே மீனாவை கால் பண்ணுறாங்க. என்னடி நினச்சிட்ருக்க, ஓ நீ தான் வந்து ஊர் ஊராக பூ கட்டி என் வீட்டை அசிங்கப்படுத்துகிறேன்னா உன் தங்கச்சிக்கும் பங்குக்கு பண்ண சொல்லியிருக்கியா அப்படிங்கிறாங்க. அத்தை ஒன்றுமே புரியலை, எதையுமே புரியுது மாதிரி சொல்ல மாட்டீங்களா அத்தை அப்படிங்கிறாங்க. ஆமாடி, எல்லாத்தையும் விளக்குவாங்க புளியை போட்டு, உன் தங்கச்சியும் ஒரு பையனும் வந்து கோயிலில் பேசிகிட்டு இருக்காங்க அந்த கோயிலில் அப்படிங்கிறாங்க. அத்தை அப்படிலாம் நடக்கவே நடக்காது அப்படிங்கிறாங்க. முதல்ல உன் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி கேளு அப்படிங்கிறாங்க. இங்கே சீதாவுக்கு கால் பண்ணி, ஏய் என்னடி நடக்குது, எங்கள் மாமியார் வேறு ஃபோன் பண்ணி என்னென்னமோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அக்கா என்ன மன்னிச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. என்னதுடி அவங்க இப்படி சொல்கிறாங்க, நீ மன்னிச்சிருன்னு சொல்கிற, என்ன தான் நடக்குது எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. அக்கா நானும் அருணுங்கிறவரும் விரும்புகிறோம் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற, இதை உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ என்கிட்ட தானே சொல்லணும், இல்லைன்னா அம்மாட்ட சொல்லியிருக்கணும், அத்தை பார்த்து என்கிட்ட சொல்கிறாங்க, என்னடி இப்படி பண்ணுற, நான் உன்னை படிக்க வச்சு நீ நல்லா இருப்ப, அம்மாவை நல்லா வைப்ப, குடும்பம் நல்லா வரும்னு பார்த்தா நீ இப்படி பண்ணுறியேடி அப்படிங்கிறாக்கா. என்னை மன்னிச்சிருக்கா, அருண் தான் முதல்ல வந்து சொன்னார் அப்படிங்கிறாங்க. அந்த அருண்னா யாருடி அப்படிங்கிறாங்க. அருண் வந்து அதிகாரியாக இருக்காங்க, கைச்சட்டக்காரராக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு எம்மா அவங்களாம் நிறைய நகை நட்டு எதிர்பார்ப்பாங்க, வசதி எதிர்பார்ப்பாங்க, நம்மகிட்ட எதுவுமே இல்லை, நம்மளை மாதிரி ஆள் தானம்மா சரி அப்படி அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா அப்புறம் அது எதையுமே எதிர்பார்க்கல, நம்ம குடும்பத்தை பற்றி நான் எல்லாமே சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரிடி அப்படி உன்னைய பிடிச்சிருக்கு, உனக்கும் அவரை பிடிச்சிருக்குன்னா வீட்டில் வந்து பொண்ணு பார்க்க சொல்லு, அங்கங்கே பேசாதீங்க, அது போக நம்ம குடும்பம் பெரிய குடும்பம், எங்கள் வீட்டில் 3 பையங்க, சுருதி குடும்பம் நம்ம குடும்பம், அங்கங்கே யாரும் பார்த்தாங்கன்னா சங்கடம், அது போக நம்மளுக்கு எல்லாமே சிட்டியில் தெரிஞ்சவங்க தான், நான் என் பூ வியாபாரம் பார்க்குறேன், அம்மாவும் பூ வியாபாரம் பார்க்குறாங்க, நீனும் எல்லாருக்குமே தெரியும், அது சரி வராதுமா அப்படிங்கிறாங்க. சரிக்கா நான் பொண்ணு கேட்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் சொல்லி ஒரு நல்ல நாள் பார்த்து எங்கள் வீட்டில் பொண்ணு கேட்டுவாங்க, எங்கள் வீட்டில் இதெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. சரி சீதா என்னால் தான் இப்படி ஆயிடுச்சு, அது உங்கள் அத்தைன்னு தெரியாது, அவங்க மேலே கை வைக்கும் போது கூட சரி ரைட்டு சீதாவுக்கு அத்தைங்கும் போது நம்மளுக்கு அம்மா மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சீதா அவங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமே அப்படிங்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அவங்ககிட்டலாம் கேட்க வேண்டாம், அவங்க கொஞ்சம் சவுண்ட் பார்ட்டி, ஆனாலும் அவங்களுக்கு என் மேலே பாசம் இருக்குன்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்போவுமே அவங்க பணக்காரங்க அப்படி இப்படின்னு பேசுவாங்க, ஆனால் நான் வேறு யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கேன், என் கையை யாரோ பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது கோவம் வருதில்ல. சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்களும் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. சீதா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே சீதாவோட அம்மா வந்து வெளு வெளுன்னு வெளுக்காங்க சோத்து கரண்டியை வச்சு. உடனே ஏம்மா இப்படி பண்ணிகிட்ருக்க, அக்காவை ஏன் இப்படி மேலே கை வைக்க அப்படிங்கிறாங்க. உடனே டேய் அவள் என்ன பண்ணிருக்கா தெரியுமாடா அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி கதைங்கிறாங்க. இங்கே சத்யாவுக்கு சரியான கோவம் வருது. சீதா நீ என்ன நினச்சிட்ருக்க, நீ எனக்கு மூத்தவா, அது போக நீ முன்னுக்கூட்டியே உழைக்க ஆரம்பிச்சோன்னு நீ செய்கிறதெல்லாம் நான் பார்த்துட்டு நினச்சிட்ருக்கியா, அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படி இப்படின்னு கத்தும் போது மீனா வந்துடுறாங்க. ஏ சீதா என்னடி அப்படிங்கிறாங்க. அக்கா நான் உன்கிட்ட எல்லாம் சொல்லிட்டோம்லக்கா, நீ தாங்க பேசி சரி பண்ணணும் அப்படிங்கும்போது அம்மா அப்படிங்கிறாங்க. என்னடி அப்படிங்கிறாங்க. அவள் விருப்பத்துக்கு நம்ம செய்வோமா, முதல்ல ஒரு மாப்பிள்ளை பார்த்தோம், சீதாவுக்கு பிடிக்கல, கடைசியில் ஏதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அது நின்று போச்சு. நம்ம ஏன் அப்படி விடுவானே, நம்ம எப்படினாலும் சீதாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க தான் போகிறோம். அது ஏன் சீதாவுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளைய நம்ம இருக்கக்கூடாது, அதனால் அவங்கள பொண்ணு கேட்டு வர சொல்லியிருக்கோமா அப்படிங்கிறாங்க. சரி, இந்த சீதாவுக்கு நான் அம்மாவா நீ அம்மாவா அப்படின்னு, நீங்கள் தான்மா அப்படிங்கிறாங்க. அப்போ நான் இல்லாட்டி சொல்லணும், நீ எதுக்கு சொன்ன அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் உரிமையில் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏய் இதெல்லாம் மாப்பிள்ளைக்கெலாம் கேட்கணுண்டி அப்படிங்கிறாங்க. என் வீட்டுக்காரர் என்னம்மா சொல்ல போகிறாங்க, சீதாவுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க முத்துக்கு. முத்து கால் பண்ணணுன்னு வராங்க. என்ன மீனா என்னாச்சு, அவசரமாக வர சொன்னி என்ன அப்படிங்கிறாங்க. எங்கே சீதா ஒரு பையனை விரும்புகிறா அப்படிங்கும்போது முத்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. ஏங்க சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அது சந்தோஷமான செய்தி தானே, சீதா வந்து லவ் பண்ண மாட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான் என்கிட்ட பேசும்போதெல்லாம். நான்லாம் அக்கா சொல்கிறத மாப்பிள்ளை தான் கல்யாணம் முடிப்பேன், அம்மா சொல்கிறத தான் முடிப்பேன்பா. இப்போ அவளே விரும்ப ஆரம்பிச்சிட்டாளா. சரி சீதா மாப்பிள்ளை யார் அப்படிங்கிறாங்க. இங்கே சீதா மாமா அப்படின்னு சொல்லி பதிலே பேசுவாங்க. பதில் பேசு அப்படிங்கும்போது சத்யா சொல்கிறாரு, இவ்வளோ நேரம் பேசினேன் மாமா கேட்குறாங்களே சொல்லு அப்படிங்கிறாங்க. பேரை சொல்கிறாங்க, அருணா. சரி சரி, இந்த பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது, சரி நல்லா இருந்தால் சரி தான், ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குல்ல, சரி பையன் என்ன பார்க்குறாரு அப்படிங்கிறாங்க. பையன் எதை சொல்கிறாங்க, ஒருவேளை அந்த அருணா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, பையன் எந்த ஊர் பையன் அப்படிங்கிறாங்க. இந்த இடம் அப்படிங்கிறாங்க. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அருண்னா யாருன்னு தெரியுதா அப்படிங்கிறாங்க. யாருங்க அப்படிங்கிறாங்க. யார் யார் என்னைய வளைச்சி வளைச்சி ஃபைன் போட்டுட்டு போனேன் அந்த அருணை தான் சொல்லுதான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. மாமா அப்படிலாம் கிடையாது, அவர் நல்லவர் வல்லவர் சுத்தமானவர் அப்படிங்கிறாங்க. இவரான்னு பாரு அப்படிங்கிறாங்க. இவர் தான் அப்படிங்கிறாங்க. சீதா இந்த மாப்பிள்ளை வேண்டாம், உனக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா கல்யாணம்னா அது இவர் கூட தான், இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, அப்போ உனக்கு கல்யாணமே முடிக்க வேண்டாம், நீ இரு அப்படிங்கிறாங்க. உடனே என்னடி நீங்கள் பேசுறது எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற. அம்மா இந்த அருண் வந்து சரியான ஆளே கிடையாது, ரொம்ப ப்ரெஷர் பார்ட்டி சரிதானா. அது போக ரோட்டில் வாரவங்க போகிறவங்க வந்து பாடாப்படுத்துவார். என் வீட்டுக்காரே 2-3 வாட்டி ஃபைன் அமௌண்ட் அடிச்சுட்டு ஃபைன் அடிச்சிருக்காரு, போட்டுட்ருக்காரு. அது போக செல்வண்ணன் இவர் ஃப்ரெண்டுங்கிறனால அவரை கஷ்டப்படுத்திருக்காரு. இப்படி நிறைய பேரை கஷ்டப்படுத்துவாங்க. ஒரு தாத்தா பாட்டி ரோட்டில் இருக்கும்போது ரோட்டில் கடை வச்சுருக்காங்க, பிடிச்சி ஒரு ஆள் தள்ளி விட்டாங்க வச்சாங்கன்னு சொன்னோம்னா அது இவர் தான், அந்த பையனை தான் இவர் விரும்புகிறேன்னு இவர் சொல்கிறா, எப்படிம்மா நம்ம கொடுக்க முடியும், ஏற்கனவே அவர் வந்து பேச தெரியாமல் பேசுவார் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து ஒரு மாதிரி யாராவது, ஏங்க நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்க, இந்த வீட்டுக்கு அவர் மாப்பிள்ளை வரமாட்டார், நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மீனா அம்மா சீத்தாட்ட சொல்லுதாங்க, சீத்தாங்க பாரு, இந்த வீட்டில் உங்கள் அப்பா இல்லை, உங்கள் அப்பா இடத்துல மீனா மாப்பிள்ளை தான் வச்சு பார்ப்போம், அவருக்கு பிடிக்காத இடத்த இங்கே சம்மந்தம் பண்ண முடியாது அப்படிங்கும்போது சீதா சொல்கிறாங்க, அப்போ என் விருப்பத்துக்கெலாம் நீங்கள் வந்து என்னென்னு கேட்க மாட்டீங்களா, ஏன் அவர் தொழிலில் நேர்மையாக இருந்தால் அப்போ உங்களுக்கு பிடிக்காதா, மாமா வந்து எல்லா நேரமும் சரியாகவா இருப்பார், சில நேரம் ஏதாவது சாப்பிட தான் செய்வார் அப்படிங்கும்போது என்னடி பேசிகிட்டு இருக்க, உங்கள் மாமாவோட அந்த அருண் முக்கியமாயிட்டாரோ அப்படிங்கிற. ஆமாம்மா எனக்கு அருண் முக்கியம்தான் அப்படிங்கும்போது சத்யாவுக்கே இப்போ வந்துடுது, அக்கா இது வரைக்கும் நீ பேசிகிட்டு இருந்தால் நான் பொறுத்துட்டு இருந்தேன், அப்புறம் நான் கை நீட்டு மாதிரி ஆயிராமக்கா, மாமாவை குறைச்சி பேசாத அப்படிங்கிறாங்க. நீ என்னடா யோக்கியமாக பேசுகிற, நீ முத்து மாமாவை நீ சொன்னமோ பேச வந்தானே அப்படிங்கிறாங்க. அக்கா நான் அறியாமையில் பேசினேன், நீ அறிஞ்சிக்கிட்டும் பேசுறியாக்கா, அதானக்கா தப்பாக தெரியுது, இப்படிலாம் பேசாதக்கா. மாமா வந்து என் படிப்புக்காக இருந்தாலும் சரி தான், உன் வேலைக்காக இருந்தாலும் சரி தான், நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கான்னு நினச்சிப்பாரு. மாமா நினச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், வீண் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் பண்ணலை நம்ம குடும்பத்துக்காக. மாமா மீறிலாம் ஒன்றும் செய்ய வேணாங்க்கா, ஒன்று பொறுத்து மாமாட்ட பேசி புரிய வைக்கலாம், இல்லையா அது வேணாம்னு சொல்லிவிட்டு உன் வாழ்க்கையை பாரு, இதுதான் நல்லது. அதுபோக மாமாவையோ அக்காவையோ பேசுகிறது சரியாக இருக்காது, பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. இங்கே சீதா அதுக்கு மேலே எதுவுமே பேசலை. எப்படிலாம் பேசுகிறா பார்த்தியாடா, உங்கள் மாமா நம்மளுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அதை நினைக்க மாட்டேங்காங்க. அண்ணாமலை குடும்பம் நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம். அந்த சம்மந்தி அம்மா என்ன தான் பேசினாலும் சீதா ஒரு பையனோட நிற்கும் போது கோவப்பட்டு சத்தம் போட தானே செய்தாங்க. அந்த உரிமை அவங்களுக்கு இருக்குல்ல, அவங்க நம்ம சொந்தக்காரங்க, அதுக்கேற்றாப்புல தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசுகிறாங்க. அப்படியாம்மா நம்ம அத்தை வந்து இப்படி பண்ணாங்களா அப்படிங்க. ஆமாடா எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது பரவாயில்லையே அவளை பாசமாக தான் நினைக்காங்கன்னு சொல்லி மனசு நினச்சிக்கிட்டு சீதாங்க பாரு, மாமாவுக்கு பிடிக்கிறது பிடிக்காது, அக்காவுக்கு பிடிக்காது, அம்மாவுக்கு பிடிக்காது, ஏன் எனக்கு பிடிக்காது, உனக்கு பிடிக்கும்னா நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, அதுக்கு மேலே ஓம் இருப்போம் அப்படின்னு சொல்லி சத்யா போயிடுறாரு. இங்கே சீதா நினைக்காங்க, யார் என்ன சொன்னாலும் சரி தான், நான் அருணை தான் கல்யாணம் முடிப்பேன், அவர்கிட்ட நான் உள்ளதை சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுத்துகிட்டு போய் மொட்டை மாடியில் போய் பேசுகிறாங்க. எங்கள் வீட்டில் உங்களை யாருக்கும் பிடிக்கல அப்படிங்கிறாங்க. என்ன யாருன்னே தெரியாது, பிடிக்கலன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நான் ஒரு வேலை பார்க்குறேன், நல்லா வசதியாக தான் இருக்கிறேன், கிராமத்தில் எனக்கு சொத்து பத்தும் இருக்குது, இங்கேயும் எனக்கு 2 வீடு இருக்குது, ஒரு வீடு வாடகை விட்டுருக்கோம், ஒரு வீட்டில் நான் இருக்கேன். எனக்கு வந்து ஒரு பிச்சலும் கிடையாது, பிடுங்கலும் கிடையாது, இவ்வளோத்துக்குள்ளே இருக்குது. இப்படி இருக்கும்போது எனக்கு ஏன் கொண்டு வந்துட மாட்டாங்க, நான் கேட்குறேன் அப்படிங்கிறேன். உங்களை வந்து முன்னாடியே தெரியுமா எங்கள் மாமாவுக்கும் எங்கள் அக்காவுக்கும் அப்படிங்கிறாங்க. என்னது உங்கள் மாமாவுக்கும் அக்காவுக்கும் தெரியுமா? உங்கள் மாமா யார் அப்படிங்கிறாங்க. எங்கள் மாமா கார் வச்சுருக்காங்க, அவங்க பேர் முத்து அப்படிங்கிறது. கார் வச்சுருக்காங்க அவங்க முத்தா அப்படிங்கிறாங்க. ஆமாம் எங்கள் அக்கா புவியாரம் பாக்கு அப்படிங்கிறாங்க. முத்துனா அப்படின்னு சொல்லி அவங்க உருவத்தை சொல்லி அடையாளம் சொல்லி கேட்காங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஆமாம் எனக்கு அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவன் என்னை எங்கே பார்த்தாலும் முறைப்பான், நானும் அவனை விடவே மாட்டேன் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? எங்கள் மாமாவும் உங்களை சொன்னோன்னே அப்படி ஒரு மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுக்க வேண்டாம், வேறு மாப்பிள்ளை கொடுப்போம், சித்தா அந்த இடம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் நான் உங்களை தான் கல்யாணம் முடிப்பேன், கல்யாணம் முடித்தா ஆனால் எங்கள் வீட்டு எல்லா சம்மதத்தோடு தான் முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தாங்க பாரு, நான் ஒன்று அந்தளவுக்கு நேசிக்கிறேன், எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு, மாச்சிக்கிறது இல்லை. ஆனால் உங்கள் மாமாட்டெல்லாம் போய் நான் பொண்ணு கேட்க மாட்டேன், நான் தான் வேணும்னா வீட்டை மீறி வா, நம்ம நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அப்போ நாளைக்கு வேறு ஆளை நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னா மறுபடியும் சீதா கால் பண்ணி அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, நாளைக்கு நான் வந்துடுறேன், எத்தனை மணிக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு காலைல 10 மணிக்கு இந்த கோயிலில் கல்யாணம், எங்கள் அம்மா வந்துடுவாங்க, நீ வந்துடு, எங்கள் சொந்தக்காரங்களாம் வர சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. எங்கள் சொந்தக்காரங்களாம் வர சொல்லிடுறாங்க. இங்கே சீதாவும் பாதி தூரம் புறப்பட்டு போயிடுறாங்க. அங்கே போய் மனசு கேட்கல, நம்ம அக்கா நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தா, நம்மளுக்காக அவள் படிப்பணும் பாட்டி எல்லாம் செஞ்சுருக்கா, நம்ம வந்து இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாங்க. அங்கேருந்து அருண் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி என்ன சீதா எங்கே வந்துட்டுருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை நான் அங்கே பாதி தூரம் வந்துட்டேன், ஆனால் மனசு கேட்கல, எங்கள் அக்கா எங்களுக்காக நிறைய விட்டு கொடுத்துருக்கா, அவளுக்காக என் வாழ்க்கையை விட்டு கொடுக்குறது ஒன்றும் தப்பு இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. என்ன சீதா அப்படி சொல்கிறேன், சொந்தக்காரங்களாம் வர சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. உடனே அருண் வந்து அவங்க சொந்தக்கார பொண்ணு அதே டேட்டில் கல்யாணம் முடிச்சிடுறாரு. முடிச்சுட்டு போனோடனே இந்த செய்தி வந்து முத்துக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே மீனாட்ட சொல்கிறாங்க, மீனா சீதா நம்ம சைட்லேயே நின்றுட்டா, கல்யாணம் முடியுது அந்த இடத்துக்கு வரைக்கும் போயிருக்கா, திரும்பி வந்திருக்கா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எப்படிங்க தெரியும் அப்படின்னு கேட்கும்போது உன் தம்பி தான் ஃபோன் பண்ணி சொன்னான், அவன் பார்த்துருக்குறான் வீட்டை விட்டு கிளம்பி போனதை, பின்னாடியே அவன் எங்கே தான் போகிறான்னு பார்த்துருக்கான். அப்புறம் வீட்டில் வந்து அவன் பேசுனதையும் கேட்டு தான் சொல்கிறான். மற்றபடி சீதாவுக்கு நம்ம விரும்பின மாப்பிள்ளை, அவன் விரும்பின மாப்பிள்ளை நம்மளால் கல்யாணம் முடிச்சு வைக்க முடியல, ஆனால் நல்ல ஒரு பையனாக பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வர்றாங்க. சீதா ரொம்ப நன்றிடி, நீ பண்ண போகிற காரியம் என் குடும்பத்துலையும் அது பிரதிபலிக்கும்னு நினச்சேன், ஆனால் நீ உன் வாழ்க்கையை எங்களுக்காக தியாகம் பண்ணுறாங்க, ரொம்பவே அழுகிறாங்க. அருண் நான் ரொம்ப விரும்பினேங்க்கா, அவர் என்ன விரும்பினார் அப்படிங்கிறாங்க. விரும்பினா எப்படிடி அவர் வந்து உன்னை விட்டுட்டு வேறு கல்யாணம் முடிப்பார்னு நினச்சிப்பார், அந்த தேதியில் வேறு கல்யாணம் யார் முடிப்பா, நான் சீதாக்காவாக தான் இருப்பேன், இல்லை சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட நான் பேசி புரிய வைப்பேன் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அவர் வந்து அப்படி செய்யலைல்ல, அதை வந்து புரிஞ்சுக்க, அவர் உன்னை உண்மையாக விரும்பலை, நீ கவலைப்படாத அப்படிங்கும்போது எங்கள் சீதாவுக்கு மனசுக்கே சரியில்லைக்கா, நாளையிலேருந்து நான் வேலைக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சீதாங்க பாரு, நீ வீட்டில் இருந்தால் மேலும் அதை பற்றி சிந்திச்சுட்டு தான் இருப்பேன், வேலைக்கு போனால் அங்கே வேலையை பார்ப்போம், அப்படி இருக்கும்போது வந்து நம்ம வந்து பழசை மறப்போம், அதனால் நீ வந்து அதெல்லாம் விட்டுரு அப்படிங்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. மறுநாளே வேலைக்கு போயிடுறாங்க. இங்கே முத்துக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. சீதாவுக்கு நல்லா மாப்பிள்ளை பார்க்கணும்னு அங்கங்கே தெரிஞ்சவங்கள்ட்ட பூரா சொல்கிறாங்க. அவங்க நல்லா படித்த மாப்பிள்ளையே சொல்லுதேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே விஜயா வந்து சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க வீட்டில். உடனே என்ன விஜயா பயங்கர சந்தோஷமாக இருக்க அப்படிங்கிறாங்க. இந்த மீனா தங்கச்சி ஒரு பையன் கூட சுற்றிக்கிட்டு இருந்தார்ல அப்படிங்கிறாங்க. ஏய் இதெல்லாம் இப்போ தேவையா விஜயா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க தேவை தான், அந்த பையனுக்கு வேறு பொண்ணு கூட கல்யாணம் ஆயிடுச்சு, இவங்க குடும்பத்தில் ஒன்றும் கிடையாதுன்னா வேறு கல்யாணம் முடிச்சிட்டான் போலக்கு அப்படி இப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜய் அங்கே பாரு, இன்னாருக்கு இன்னாருன்னு எழுதி வச்சான் தேவன் நன்றுன்னு சொல்லுவாங்க. அதனால் யார் யார் தலையில் என்ன நடக்கோ அதான் நடக்கும், சரிதானா? என்ன தான் உருண்டாலும் ஒட்டுதான் மண் மட்டும்தான் ஒட்டும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. தலையில் இருக்க மண் பூரா ஒட்ட போது அது யார் யாருக்கு என்ன இருக்கோ அதுதான் அப்படிங்கிறாங்க. ஏங்க அது எப்படியோ, ஆனால் வந்து அவனுக்கு தெரியும்ல இது கஷ்டப்பட்ட ஆளுக்கு ஒன்றும் லாய்க்கு இல்லை, நாலு பூக்கூடை தந்து ஏமாற்றிடுவாங்கன்னு சொல்லி அதனால் அவங்க கல்யாணம் முடிக்கல அப்படின்னு சொல்லும்போது மீனா கரெக்டாக வந்துடுறாங்க. உடனே ஏய் மீனா ஒரு அமைதியாக பேசு அப்படிங்க. என் வீட்டில் நான் எதுக்குங்க அமைதியாக பேசணும், இவங்க அந்த பணக்கார மாப்பிள்ளையை வளைச்சி போடணும்னு நினச்சாங்க, அவன் சுதாரிச்சுக்கிட்டான் அவ்வளோதான் அப்படிங்கும்போது அத்தை இப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. கரெக்டாக தான் பேசுகிறேன், அப்படிங்கும்போது அன்னைக்கு அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தப்புன்னு பட்டுச்சுல அப்படிங்கிறாங்க. என் குடும்பத்துக்கும் அசிங்கமாயிடும்னு பட்டேன், மற்றபடி நீங்கள் பேராசைப்பட்டது உண்மை தானே. உங்கள் அப்பா மட்டும் என் வீட்டுக்காரர் ஓட்டுற வண்டியில் வந்து கிராஸ் பண்ணலை அப்படின்னா நீ இந்த வீட்டுக்கு வந்திருப்பியா அப்படிங்கும்போது அண்ணாமலைக்கு சரியான கோவம் வந்தது. இவ்வளோ நேரம் பொறுத்துக்கிட்டே இருக்கேன், நீ கேட்க மாட்டேன் சொன்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்திலே விஜயா கன்னத்திலே பொலார் பொலார்னு வாங்குதாங்க. அப்போ முத்து ஓடி இப்போ என்னப்பா நீ இவ்வளோ கோவப்படுத அப்படிங்கிறாங்க. இல்லைடா பேசுறியான்னு பேசிட்டே இருக்கா, மீனா வந்து என்ன பேசினாலும் கேட்பாங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசிக்கிட்டு இருந்தால் நான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? இங்கே பாரு விஜயா, இதுக்கு மேலே ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோயேன் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அப்பா விடுப்பா அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் நைட்டு வந்து விஜயா சாப்பிடாம உட்காந்துருக்காங்க. எப்பா சும்மா இல்லை அம்மா சாப்பிட கொடுப்பா அப்படிங்கிறாங்க. சாப்பிட விட்டு சாப்பாடு வைக்கிறாங்க. மறுநாள் காலையில் விடியுது. விடிஞ்ச உடனே மனோஜை பார்க்க டீலர் நிறைய பேர் வராங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்கிறாங்க மீனாட்ட. மீனா நீங்கள் இன்றைக்கி பிரியாணி சமைச்சிருங்க, அதை பண்ணிடுங்க இதை பண்ணிடுங்க அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்லுதான் தப்பாக நினச்சிக்காதீங்க, அதெல்லாம் பண்ண வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் பண்ண முடியாது மீனா அப்படிங்கிறாங்க. வாய்ப்பு இல்லை, எனக்கு வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. வேலைக்கு நாளைக்கு போங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீங்கள் பாருங்கள், நான் சின்னதாக ஒரு சடங்கு வீட்டுக்கு டெக்கரேஷன் பண்ண போகணும், நாளைக்கெலாம் நான் பார்க்க முடியாது, ஈவினிங் சடங்கு, நான் காலைல போய் ரெடி பண்ணால் தான் ஈவினிங்க்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. மீனா நான் இவ்வளோ சொல்கிறேன், நீங்கள் போகணும் போகணுன்னா என்ன அர்த்தம், அன்றைக்கி மாதிரி வீடியோ காலில் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் ரோகிணி, அதை என்னால் பண்ண முடியும், ஆனால் உங்கள் அண்ணாச்சி ஒரு தேடி ஒரு ஆளுக்கு வரும்போது அவங்களுக்கெல்லாம் நான் சமைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. மீனா இதை நீங்கள் பண்ணுவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் ரோகிணி, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. மீனா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இந்த மீனா பொறுத்து போவதுக்கும் தெரியும், என்ன நீங்கள் ரொம்ப ஓவராக பேசுனா அதை எதிர்கொள்ளவும் தெரியும், ஒழுங்கு மரியாதை அவங்க புருஷன் கூட்டி வர ஆளுக்கு நீங்கள் சமைச்சு கொடுங்க, இல்லை கடையில் வாங்கி கொடுங்க, முதல்ல நகலுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க பாட்டில் போயிடுறாங்க. இங்கே விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி, ஆண்டி நீங்கள் காலையிலே வந்து நடன பள்ளிக்கு போயிட்டீங்க, இந்த மீனா ஓவராக பண்ணுறாங்க, மனோஜை பார்க்க டீலர்லாம் வராங்க, சமைச்சு கொடுங்கன்னா சமைச்சு கொடுக்க மாட்டேன்ட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவளுக்கு கொஞ்சம் பொச்சக்காப்பு, அவன் தங்கச்சி விரும்புகிற மாப்பிள்ளைய கல்யாணம் முடிக்க முடியல, அதனால் இருக்கா விடுமா, மனோஜ் தான் நல்ல வசதியாக தானம்மா இருக்கான், கடையில் சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லுமா அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி கடையிலலாம் வாங்கி கொடுத்துடலாம், அது பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டுக்கு வந்தால் கெத்தாக நம்ம சாப்பாடு கொடுத்தா தானே மரியாதையாக இருக்கும், கடையில் சாப்பாடு வாங்கி கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான், நான் மீனா கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, மீனா எங்கடி இருக்க அப்படிங்கிறாங்க. அத்தை ஒரு டெக்கரேஷன் வேலையாக போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் போக வேண்டாம், நீ முதல்ல வீட்டில் சமைச்சு கொடு, மனோஜை பார்க்க யார் யாரெல்லாம் வரா அப்படிங்கிறாங்க. அத்தை அப்படி சமைச்சு கொடுக்கணும், நீங்கள் போய் சமைச்சு கொடுங்க அத்தை, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. எவ்வளோ திமிரு உனக்கு அப்படின்னு சொல்லி, பார்வதி ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்க அந்த மீனா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கிறாங்க. நடந்தது சொல்கிறாங்க. அந்த பிள்ளை பண்ணதில் என்ன தப்பு, மனோஜை பார்க்க யாராவது சீஃப் கெஸ்ட்டு வராங்கனாக்கா மீனா தான் சமைக்கணுமா, மீனாவுக்கு வேலை இருந்தால் மீனா போகக்கூடாதா, இது என்னமோ சொன்ன மாதிரி இருக்க, ரோகிணிக்கு பார்லர் வேலை இருந்தால் மீனா சொன்னால் ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பாளா, அந்த மாதிரி தானே, கடையில் ஏதாவது வாங்கி கொடுக்க சொல்லு அப்படிங்கிறாங்க. மனோஜ் கடையில் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு டீ சப்ளையில் பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்படியா இருக்குது சூழ்நிலையில் மதியம் முத்து வீட்டுக்கு சாப்பிட வர்றாரு. வீட்டில் ஒரு சாப்பாடும் இல்லை. மீனா கால் பண்ணுறாங்க, எங்கே சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, வேலை இருந்து மதியம் வந்துடலான்னு பார்த்தேன், வேலை நிறைய இருக்குங்க, முடியல அப்படிங்கிறாங்க. சரி மீனா பழைய இதுக்கு சாப்பிட்டுதான் அப்படின்னு சொல்லி பழைய சோறு மோர் வெங்காயம் வச்சு நல்லா மண்பானை சட்டியில் சாப்பிடுதாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பா இதே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, கண்ட உணவு பிரியாணி அது இதுன்னு எல்லாமே சாப்பிடுதாங்க, ஆனால் இந்த ருசி வராது போலயே அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து ஆன்லைனில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. 1000 சாப்பாடு இருந்தாலும் நம்ம பாரம்பரியம் மிக்க இந்த மண்பானையில் மோர் தண்ணியோட வெங்காயத்தை சாப்பிட்றது ருசியே ருசி தான் அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் ஆமாம் முன்னாடிலாம் இப்படி சாப்பிடுவாங்க, உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டே இருந்துச்சு, இப்போ கண்ட கழியெல்லாம் நம்ம வந்து அவசர அவசரமாக சாப்பிடுதோம், பீஸா பர்கரு லொட்டு லொசுக்குங்க, ஆனால் 1000 சங்கடங்கள் வருது, 1000 பிரச்சனை வருது அப்படின்ட்டு நிறைய பேர் கருத்து போடுறாங்க. இதே மாதிரி ஏன்னா இயற்கை உணவுகள்லாம் இப்போ கிடைக்குமான்னு கேட்குற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து போடுதாங்க. இதை பார்த்துட்டு "முத்து பேசாமல் மண்பானை சமையல் சாப்பாடு கடை வச்சா நல்லா ஓடும் போலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி நைட்டு நம்ம ரவி வந்த பிறகு கேட்போம் அப்படின்ட்டு நினைக்காங்க. நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே ரவி உன்னை கொஞ்சம் தனியாக பேசணும்டா வாடா அப்படிங்கிறாங்க. சரி வா மொட்டை மாடியில் போய் பேசுவோம் அப்படிங்கிறாங்க. மொட்டை மாடியில் போய் பேசுகிறாங்க. பேசும்போது ரவிட்டு கேட்குறாங்க, ரவி இந்த மண்பானை சாப்பாட்டு கடை வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்க. டேய் இப்போ உள்ள காலத்தில் வந்து பழமை தான் எல்லோரும் விரும்புகிறாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் கூரை கடையில் வச்சா அப்படிங்கிறாங்க, மிக பிரம்மாண்டமாக ஓடும் அப்படிங்கிறாரு ரவி. சரி ரைட்டு, அப்போ அதை ரெடி பண்ணிடுமா ரவி அப்படிங்கிறாங்க. புரியல "முத்து அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டு போஸ்ட் போட்டேன், நிறைய பேர் ஆதரவு கொடுக்காங்கடா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்போ துணிஞ்சு பண்ணுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த "முத்து வீட்டில், முத்துனுடைய தொழில் என்னவாகும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.